ஃபீனிக்ஸ்.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Meenakshi Faculty of Allied Health Science, B S c Technology courses. Apply now.
முடி வெட்டுறவங்க வந்து இது பண்ணுவாங்க, கழுத்தில் வந்து வலி இருக்குன்னு பண்ணிவிடா ரெண்டு பக்கமும் காலை திருப்பிடுவாங்க.
ம், ஆமா ஆமா.
அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா,
முன்னாடிலாம் வயசானவங்களுக்குலாம் இது இருந்துச்சு. இப்போ வந்து இப்போ ஒரு முப்பது வயசு ஆளுங்களுக்கு இப்போ வந்து நீ பெயின்ன்றது ரொம்பவே காமனான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு என்ன சார் ட்ரீட்மெண்ட்?
வயசானவங்களுக்கு நீ பெயின் வர்றதுக்கு காரணம் குறிப்பாக பெண்களுக்கு இந்த முட்டி வலி ஆண்களை விட அதிகமாக வரும். அது என்ன அப்படின்னா,
ஒரு மாதிரி கூன் போட்டே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு மாதிரி இப்படி குனிஞ்ச மாதிரியே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்?
சின்ன வயசில் வருது அப்படின்னா சில காரணங்கள். கம்ப்யூட்டர் முன்னாடி ஐடி பசங்களாம் உட்காடுறாங்க இல்லையா, உட்காரப்ப ஒழுங்காக உட்காராம இப்படி கூன் போட்டே அந்த பாஸ்
எலும்பு தேய்மானத்துக்கு வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இப்போ மார்க்கெட்ல வந்து அவைலபிளா இருக்கு. அதெல்லாம் உண்மையிலே ஒர்க் ஆகுமா சார்?
கால்சியம் ட்ரிங்க்ஸ் தான் அது. ஓகே, கால்சியம் வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது தான். ஆனால் அந்த கால்சியம்
யாருக்கு வலி அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டாலுமே உடனே போயிட்டு பெயின் கில்லர் எடுத்து சாப்பிட்டுறாங்க. அது டெய்லி நம்ம கண்டினியூஸாக சாப்பிட்டா அது கரெக்டா?
மருத்துவரோட அறிவுரையின் பேரில் நீங்கள் பெயின் கில்லர் எடுத்துக்கணும். நேராக போய் இதில் இப்போ மருந்து கடையில் வாங்கி சாப்பிட்றது தவறான ஒரு.
இப்போ நிறைய பேர் வந்து இந்த நெட்டி எடுக்கிறது வந்து ரொம்பவே ஆர்வம், அதாவது எப்படி சொல்றது, அதுக்கு அடிக்டவே ஆயிடுவாங்க. அப்படியே சும்மா இப்படி எடுத்துட்டு இருந்தாங்கன்னா திருப்பி திருப்பி எடுக்கணும் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி தோணும். அதே மாதிரி இப்போ கைரோபேட்ரிக் அப்படின்ற ஒரு ட்ரீட்மெண்ட்டுமே ரொம்பவே ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. ஸோ அது ரெகுலராக நம்ம பண்ணலாமா?
அந்த நெத்தி எடுக்கிற என்ன அப்படின்னா, இந்த குட்டி குட்டி joint
M R I, x ray sir?
X ray ரொம்ப பே
ரெகுலராக படிக்கட்டு ஏறுறது நல்லதா இல்லை லிஃப்ட் யூஸ் பண்ணுறது நல்லதா?
படிக்கிட்டே ஏறதா.
Taste Daily. Taste the Daily.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கோங்க Orthopedic surgeon doctor Thirumal Selvam அவர்கள். ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா.
வணக்கம் சார். ஸோ இப்போது என்னென்னா, இப்போ வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய ப்ராப்ளம் அப்படின்னா அந்த ஆர்த்தோ ஃபீல்டில் நிறைய பிரச்சனைகள் வந்து மக்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. அது சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பிரச்சனை வருது. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் நம்ம லைஃப் ஸ்டைல் மாற்றம்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், லைஃப் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து இப்போ மா மாறிட்டதுனால அதனால் அதனுடைய தாக்கம் இருக்குது. நிறைய இடங்கள்ல அதனுடைய தாக்கம் இருக்குது. சின்ன குழந்தைகள்லேருந்து இளையவர்கள், முதியவர்கள் அனைவருக்கும் அந்த தாக்கம் இருக்குது.
இப்போது சின்ன குழந்தைங்க அப்படின்னு பார்த்துக்கும் போது இப்போ நம்மலாம் வந்து முன்னாடி வந்து கம்மியான புக்ஸ் அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போவோம். இப்போ அவங்க பேக்கே வந்து ரொம்ப கேஜி, அதாவது ஒரு அஞ்சு கிலோ கிட்ட அவங்க பேக்கில் வந்து திங்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ இதனால அவங்களுக்கு ஃப்யூச்சரில் ஏதாவது பிரச்சனை வருமா?
நிச்சயமாக பிரச்சனை வரும். இவ்வளோ தினமும் அவ்வளோ பெரிய கனமான ஒரு இதை ப பையை தூக்கிட்டு போகிறது கடினம் தான் எல்லா பசங்களுக்கும். அதற்கேற்ற உடல்வாகம் அவங்களுக்கு நிச்சயமாக கிடையாது. இது ப குறித்து நிறைய தளங்களில் நிறைய எக்ஸ்பர்ட்ஸ்லாம் பேசியிருக்காங்க. பள்ளி இலாக்கா அவங்கள்ட்டையும் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு அதிகமான பளு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சீக்கிரம் வந்து ஒருமித்த முடிவு எடுத்து ஐந்து ஐந்தாம் வகுப்பு வரை குழந்தைங்களுக்கு எந்த விதமான வீட்டு பாடமும் கொடுக்கக்கூடாது, அவங்கள வந்து இத்தனை புத்தகங்கள்லாம் தூக்கிட்டு வர சொல்லக்கூடாது அப்படிங்கிறத ஒரு சட்டமாகவே கொண்டு வரணும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து.
ம். Okay sir. இப்போ அப்படியே ஆப்போசிட்டாக வயசானவங்களுக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த நீ பெயின் முன்னாடிலாம் வயசானவங்களுக்குலாம் இது இருந்துச்சு. இப்போ வந்து இப்போ ஒரு முப்பது வயசு ஆளுங்களுக்கு இப்போ வந்து நீ பெயின்ன்றது ரொம்பவே காமனான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு என்ன சார் ட்ரீட்மெண்ட்?
இல்லை, வயசானவங்களுக்கு நீ பெயின் வர்றதுக்கு காரணம் அந்த முட்டி தேய்மானம், அது மாதிரி எலும்பு பலமின்மை, அப்புறம் வந்து அவங்க அவங்களுடைய செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல், அதிகமாக வேலை செய்யாமல் இருக்கிறது, அதனால் அந்த தசைநார் வலு இருக்கிறது, அது மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது அவங்களுக்கு.
ம். ம்.
சிறு சின்ன வயசில் முட்டி வலி வருதுன்னா அதுக்கு வேறு ஏதாவது காரணம் இருக்கும். எல்லாருக்கும் வருது அப்படின்னு சொல்ல முடியாது. சிலருக்கு வந்து அந்த குறிப்பாக பெண்களுக்கு இந்த முட்டி வலி ஆண்களை விட அதிகமாக வரும்.
ம்.
அதுக்கு என்ன அப்படின்னா காமன் காஸ் வந்து கான்ட்ரோமலேஷியான்னு ஒரு க க கண்டிஷன் இருக்குது. அது என்ன அப்படின்னா அந்த கார்டிலேஜ், கார்டிலேஜ்ன்றது இந்த முட்டியில் எல்லாருக்கும் லைனிங் மாதிரி இருக்கும். அந்த கார்டிலேஜுக்கு வந்து சர்டன் கன்சிஸ்டன்சி ஸ்ட்ரென்த் வேணும். ஆனால் அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து அந்த சாஃப்டாக இருக்கிறதுனால அந்த வெயிட்டை தூக்கி வேலை செய்ய முடியாதனால வர்றது அது கான்ட்ரோமலேஷியான்னு சொல்லி பேர். அது வந்து குறிப்பாக பெண்களுக்கு வரும்.
ம்.
பருவ வயதில் இருக்க பெண்களுக்கு, இல்லை இருபது இருபத்தைந்து வயது பெண்களுக்கு ரொம்ப அதிகமாக நாங்கள் பார்க்குறோம். அது வந்து அதுக்கு காரணம் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அது எதனால் வந்து ஜெனட்டிக்காக இருக்கலாம், இல்லை சம்டைம்ஸ் ஓவர் வெயிட்டாக கூட இருக்கலாம். அது வந்து அது ஒரு ஸ்பெசிஃபிக் கண்டிஷன். அது அது இப்போ அதிகமாக நம்ம பார்க்குறோம். பட் வந்து அதை வந்து நம்ம வந்து காரணமாக சொல்ல முடியாது.
ம்.
இப்போ வந்து இது வளர்ந்துட்டோம் அதனால் வந்து இல்லை இது பண்ண பண்ண அதெல்லாம் வர்றோம் அப்படின்லாம் எதுவும் சொல்ல முடியாது.
இப்போ நிறைய பேர் வீட்டிலேயே வந்து சில ஹோம் ரெமெடிலாம் பண்ணி அந்த மூட்டு வலியை வந்து குறைக்கிறதுக்கு நிறையா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஏதாவது அதாவது ஒர்க் ஆகும் கண்டிப்பா அப்படின்ற மாதிரி நீங்க ஏதாவது சொல்லுவீங்களா?
இல்லை, மூட்டு வலிக்கு வந்து அந்த தொடக்க நிலையில் இருந்ததுன்னா இந்த நீங்கள் சொல்கிறதெல்லாம் வேலை செய்யும்.
ம்.
ஹோம் ரெமெடின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹாட் வாட்டர் பாட்டில்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வைக்கிறது தான் அது வந்து ஒர்க் ஆகும்.
ம்.
ம மற்றபடி சரியான உடற்பயிற்சிகள் செய்கிறது, அப்புறம் வந்து உடம்பு எடையை கம்மி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணால் தான் அந்த வலி போகும்.
ம்.
ஹோம் ரெமெடிக்கு ஒரு லிமிட்ஸ் இருக்குது. ஓரளவுக்கு தான் அது வந்து கேட்கும்.
ம்.
ஒரு அளவுக்கு மேலே அந்த வலி அதிகமாகுது, அந்த முட்டு தேய்மானம் இருக்குது, இல்லை வேறு காரணனால வருதுன்னா ஹோம் ரெமெடியில் அது கேட்காது. அதனால் முட்டு இப்போ வலி வருதுன்னா எதனால் வலி வருதுன்னு சொல்லி முதல்ல டாக்டர்கிட்ட போய் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவரே சொல்லுவார், சில இடங்கள் நீ ஹோம் ரெமெடி பண்ணுவா அப்படின்னா அப்போ நம்ம பண்ணலாம்.
ம்.
நம்மளே எடுத்தோன்னே பண்ணுறதுன்றது சரியாக இருக்காது.
இப்போ ஆரம்ப கால மூட்டு வலி நீங்க சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு ஹோம் ரெமெடி பண்ணலாம்னு சொன்னீங்க. அந்த மாதிரி நீங்க சஜஸ்ட் பண்ணியிருக்கீங்களா ஏதாவது?
ஆரம்பகால முட்டு வலி, ஆமாம், இப்போ வந்து ஆரம்பகால முட்டு வலி வந்து வேறு எதுவுமே இல்லை, முட்டு வலிக்கு வேறு எதுவுமே காரணம் இல்லை அப்படின்னா அப்போ வந்து நிச்சயமாக நாங்கள் சொல்லுவோம்.
ம். ம்.
ஏன்னா வந்து மாத்திரைகள் வந்து எங்கெங்கெல்லாம் தவி எடுக்க தவிர்க்க முடியுமோ அங்கெல்லாம் தவிர்க்க தவிர்க்கிறது நல்லது.
ம். ம்.
அது வந்து இந்த மாதிரி முட்டி தேய்மானம் ஏற்பட்டு அது வந்து போக போக முட்டி தேய்மானம் அதிகமாகிட்டு தான் போகும். அப்படி இந்த மாதிரி வலியெல்லாம் கடைசி வரை இருக்குன்றப்போ அதுக்கு வந்து மாத்திரைகள் தீர்வாகாது. அதுக்கு ஹோம் ரெமெடி தான் ரொம்ப பாதுகாப்பு சேஃபான ஒரு ஆப்ஷன்றனால நாங்கள் சொல்லுவோம். ஹோம் ரெமெடி நிறைய சொல்லியிருக்கோம். இந்த ஹாட் வாட்டர் பாட்டில் மெயினாக.
Okay sir. இப்போ இருக்க நிறைய பேர் வந்துட்டு ஒரு மாதிரி கூன் போட்டே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஒரு மாதிரி இப்படி குனிஞ்ச மாதிரியே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு என்ன காரணமா இருக்கு?
அந்த அந்த முதுகு சில பேர் குனிய மாதிரி இருக்கு இல்லையா, இது வந்து சின்ன வயசில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து பாஸ்டுரல், அது வந்து நம்மளுடைய வாழ்க்கை நடைமுறை மாற்றங்களால வருது. பின்னாடி வயது அதிக வயதில் இருக்கவங்களுக்குலாம் கூன் வருது அப்படின்னா, இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கிராமத்துலலாம் பாட்டிங்கெல்லாம் அப்படி குனிஞ்ச மாதிரி நடந்து போவாங்க. அது எதனால் வருது அப்படின்னா வயதாக வயதாக எலும்புடைய அடர்த்தி கம்மியாயிடும்.
ம்.
எலும்பு அடர்த்தி கம்மியானோடனே அந்த எலும்பு வந்து பக்கத்தில் இருக்க தசை நார்களை வந்து முழுவதும் அவங்க அந்த ஃபோர்ஸை சமாளிக்க முடியாது. நம்ம உடம்பை பார்த்தீங்கன்னா முன்பக்கம்தான் எல்லாமே அதிக வெயிட்டெல்லாம் அதிகமாக இருக்கும். இந்த முதுகெலும்பில் வந்து கூன் எதனால் வருதுன்னா கம்ப்ரெஷன் ஃப்ராக்சர்னு சொல்லுவாங்க. அந்த முதுகெலும்பு முப்பத்தெட்டு எலும்பு இருக்கு இல்லையா, அதில் வந்து மெயினாக அந்த டார்சல் ஸ்பைனில் ஒரு பன்னெண்டு எலும்பு இருக்குது. அந்த பன்னெண்டு எலும்பில் அந்த முன்பக்கம் இருக்க வெயிட்டை தாங்க முடியாமல் முன்பக்கம் அப்படியே கம்ப்ரெஸ் ஆகி ஃப்ராக்சர் மாதிரி ஆகிடும்.
ம். ம்.
ஆகி அப்படியே குனிஞ்சிரும். அதுதான் அதனால தான் வர்றது அது.
ஓகே.
அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இது வராமல் இருக்கிறதுக்கு தினமும் உடற்பயிற்சி செய்யணும்.
ஓகே.
உடற்பயிற்சி செஞ்சணும், அது ஒன்று. அப்புறம் வந்து ஆஸ்டியோபோரோசிஸ் சொன்னேன் இல்லையா, அந்த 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 எலும்பு அடர்த்தி கம்மியாகுது இல்லையா, அது கம்மியாகாமல் பார்த்துக்கணும்.
ம். நீங்க சொல்ற மாதிரி அந்த எலும்பு வந்து வயசாக ஆக கொஞ்சம் கொஞ்சமா கரையும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், அடர்த்தி கம்மியாகும்.
அது ஓகே.
ம்
அதுக்கு ஏதாவது பண்ண முடியுமா சார்? அதுக்கு ஏதாவது?
ஆமாம், நிச்சயமாக. அதுக்கு நிறைய இப்போ வந்து ரொம்ப ரொம்ப காமன் ப்ராப்ளம் இது ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அது என்ன அப்படின்னா உடம்பு பெண்களுக்கெல்லாம் அந்த அந்த மாதவிடாய் முடிஞ்ச பிறகு ஹார்மோன் சேஞ்சஸ் நிறைய உடம்புல நடக்கும். இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் இருக்கு இல்லையா, அது வந்து அனபாலிக் ஹார்மோன் அப்படின்னா உடம்பு டிஷ்யூவை பில்டப் பண்ணுற ஹார்மோன் அது. அந்த ஓவரீஸ்லாம் சின்ன சிறிய வேலை செய்ய நின்ன பிறகு இப்போ நாற்பத்தஞ்சு வயது ஐம்பது வயதுக்கு மேலே அந்த ஹார்மோன் இல்லாதனால அவங்களுக்கு வந்து அந்த எலும்பு இவ்வளோ நாளாக வளர்த்துட்டு இருந்த அந்த ஈஸ்ட்ரோஜனால அப்படியே எலும்பு வந்து தேய்மானம் ஏற்பட ஆரம்பிக்கும்.
ம்.
இதை வந்து உலகம் முழுவதும் இப்போ வந்து அதை வந்து புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குன்னே நிறைய பரிந்துரைகள்லாம் இருக்குது. முன்னெல்லாம் வந்து மெனோபாஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, மெனோபாஸ் லேடிக்கு இந்த இது இதுக்கான இந்த ஸ்கேன்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் தான் பண்ணணும் அப்படின்னு.
ம்.
இப்போ அப்படி இல்லை, மெனோபாஸ் லேடிக்கு நிச்சயம் வரும், ப்ரிவென்டிவாகவே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா கால்சியம், மெயினாக கால்சியம் தான் உடம்புல வந்து போன் எல்லாம் பில்டப் பண்ணுற எலிமெண்ட் அது.
ம்.
அது வந்து கால்சியம் வந்து அவங்களுக்கு வந்து ஹார்மோன் இல்லாதனால போன் விட்டு வெளியே வந்துடும்.
ம்.
வந்த கால்சியம் திருப்பி உள்ளே அனுப்பணும், அது ஒன்று. உள்ளே இருக்க கால்சியம் வெளியே வராமல் அங்கேயே ரீட்டைன் பண்ணணும். அது மாதிரி ரெண்டு விதமான கான்செப்டில் இந்த ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுவாங்க. அது வந்து இப்போ ரொம்ப காமன், எல்லா பக்கமும் அது பண்ணுறாங்க. நிறைய வைத்தியம்லாம் வந்துருச்சு. நமக்கு வந்து அந்த புரிதல் இருக்கணும், நம்ம வந்து டாக்டரை பார்த்து பேசணும், அவ்வளோதான்.
ம். ம்.
அப்புறம் அதே மாதிரி உடற்பயிற்சிகள் எக்ஸசைசஸ் அதுவும் பண்ணணும்.
இப்போ பாத்தீங்கன்னா இந்த எலும்பு தேய்மானத்துக்கு வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இப்போ மார்க்கெட்ல வந்து அவைலபிளா இருக்கு. அதெல்லாம் உண்மையிலே ஒர்க் ஆகுமா சார்?
கால்சியம் ட்ரிங்க்ஸ் தான் அது.
ம்.
ஓகே, கால்சியம் வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது தான். ஆனால் அந்த கால்சியம் உடம்பு எலும்புக்குள்ளே போகணுன்னா விட்டமின் டி இருக்கணும்.
ம்.
விட்டமின் டி வந்து இப்போ நம்ம ஊரில் ரொம்ப ரொம்ப ஏன்னா நம்ம ஊரில் சூரிய ஒளி அதிகம் இருந்தாலும் கூட நம்ம வந்து வெளியே வெளியே போய் சூரிய ஒளி வந்து நம்ம தோல் மேலே பட்டால் தான் தோல் தான் விட்டமின் டியை பண்ணும்.
ம்.
அந்த அந்த விட்டமின் டி வந்து பயாலஜிக்கலி ஆக்டிவ் ஆனால் தான், லிவரில் போய் ஆக்டிவ் ஆனால் தான் கால்சியத்தை உள்ள எலும்புக்குள்ளே கொண்டு போகும். ஸோ இது வந்து நம்ம ஊரில் வந்து இப்போ வந்து இந்த லைஃப் ஸ்டைலே மாறிடுச்சு இல்லையா? வீட்டில் ஏசியில் இருக்கோம், அப்புறம் வேலை செய்யறதுல ஏசியில் இருக்கோம், இரவு தான் வெளியே வரோம், சூரிய ஒளி கண்ணில் படுறதில்ல, கையில் உடம்புல படுறதில்லைன்றனால விட்டமின் டி கம்மியாகிறனால அது அதனுடைய தாக்கம் கால்சியம்னு இருக்குது, அதனுடைய தாக்கம் எலும்புலையும் இருக்குது. அதனால் இந்த கால்சியம் மட்டும் இல்லை, விட்டமின் டியும் நமக்கு வந்து ரெகுலராக வர மாதிரி வச்சுக்கணும்.
ம்.
அது வந்து விட்டமின் டி வந்து நான் வெஜிடேரியன்ஸ் ஃபுட்டில் தான் இருக்குது மெயினாக, வெஜிடேரியன்ஸ் கிடையாது.
ஓகே.
நம்ம ஊரில் வெஜிடேரியன்ஸாக இருக்கவங்க ரொம்ப இது ரொம்ப கவனித்து அவங்க அதை சரியாக டாக்டரை பார்த்து அந்த விட்டமின் டி வாங்கிக்கணும். இல்லைன்னா அதுக்கேற்ற என்னென்ன உடம்பு உணவு இருக்கோ அதெல்லாம் சரியாக எடுத்துக்கணும்.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி விட்டமின் டி, கால்சியம் இதுதான் வந்து போனுக்குனாலே இதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு இது வச்சுருக்காங்க. இதை தாண்டி நம்ம அன்றாட வாழ்க்கையில இந்த மாதிரி உணவுகள்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்வீங்க?
எல்லா விதமான உணவும் புரோட்டீன் ரொம்ப ரொம்ப முக்கியமாக.
ம்.
புரோட்டீன் தான் வந்து எல்லாத்தையுமே எல்லா டிஷ்யூஸையும் பில்ட் பண்ணுறது புரோட்டீன் தான். ஏன்னா எப்பயுமே ஒரு தேய்மானம் இருந்துகிட்டே இருக்கும் நம்ம உடம்புல, கெட்டபாலிசம் நடந்துகிட்டே இருக்கும்.
ம். ம்.
அதுக்கு வந்து ஆப்போசிட் வந்து அனபாலிசம். அனபாலிசம் நடக்கணும்னா உங்களுக்கு புரோட்டீன் வேணும். எலும்புக்கு மட்டும் இல்லை, உடம்புல இருக்க அத்தனை டிஷ்யூஸ்க்கும், மசில்ஸ்க்கும் சரி, நம்ம உடம்புல இருக்க ஒவ்வொரு ஆர்கன் வேலை செய்கிற அத்தனை ஆர்கனுக்குமே ஒவ்வொன்றுக்கும் ஸ்பெசிஃபிக் ப்ரோட்டீன் இருக்குது.
ம். ம்.
அது வந்து நம்ம டயட்டில் எப்பயுமே ப்ரோட்டீன் அதிகமாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். எல்லாருமே சொல்லுவாங்களே, இப்போ வந்து நிறைய சர்க்கரை வியாதிலாம் வந்த பிறகு எதுக்கு காரணம்னா இந்த கார்போஹைட்ரேட் அதிகமாக சாப்பிட்றோன்றதுனால தான்.
ம்.
இந்த அதை வந்து தவிர்த்துட்டு இதாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ரெண்டு விதமான உணவு ரொம்ப நல்லது, ப்ரோட்டீன், அப்புறம் நார்ச்சத்து ஃபைபர், இது ரெண்டு தான்.
ம்.
அதுக்கப்புறம் தான் கார்போஹைட்ரேட் வரும்.
ஓகே சார், இப்போ வந்து இப்போ யாருக்கு வலி அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டாலுமே உடனே போயிட்டு பெயின் கில்லர் எடுத்து சாப்பிட்டுறாங்க. அது டெய்லி நம்ம கண்டினியூஸாக சாப்பிட்டா அது கரெக்டா?
தப்பு தான். எப்படி எதனால பெயின் வருது?
ம்.
பெயின் வந்துன்னா டாக்டர் பார்த்து எதனால் வருதுன்னு சொல்லி பார்த்து கே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் டாக்டர் டா மருத்துவரோட அறிவுரையின் பேரில் தான் நீங்கள் பெயின் கில்லர் எடுத்துக்கணும். நேராக போய் இதில் இப்போ மருந்துகளை வாங்கி சாப்பிட்றது தவறான ஒரு செயல், அது செய்யக்கூடாது.
ம். ம்.
ஓகே, ஒரு ஒன்று ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் பண்ணுங்கள், அப்போ சரியான உடனே டாக்டருக்கு போயிடணும். உடனே நீங்கள் டாக்டர் போகணும்னு நான் சொல்லலை.
ம்.
ஆனால் வந்து ஒரு ஒரு வாரம் அந்த வலி போகலை அப்படின்னு நிச்சயம் மருத்துவரை பார்த்து அறிவுரை வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இது சாப்பிடுறது.
இப்போ நிறைய பேருக்கு ஆர்த்தோ ப்ராப்ளம்ஸ் வந்தாலுமே இவங்களுக்கெல்லாம் ஆர்த்தோ சர்ஜரி வந்து கண்டிப்பாக பண்ணியே தீரணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் சொல்லுவாங்க?
இல்லை, அது எல்லாருக்குமே சர்ஜரிங்கிறது ஒரு நிரந்தர தீர்வு யாருக்குமே க எல்லாருக்குமே கிடையாது.
ம்.
எல்லா நேரங்களையும் சொல்ல மாட்டோம் நாங்கள். சில இடங்களில் ஆப்ரேஷன் சொல்லுவாங்க. இப்போ வந்து ரொம்ப காமனாக பண்ணுறது வந்து டோட்டல் நீ ரிப்ளேஸ்மெண்ட் சொல்கிறாங்க இல்லையா, முழங்கால் மாற்று அறுவை சிகிச்சை.
ம்.
அதுதான் இப்போ ரொம்ப எல்லா பக்கமும் பொதுவாக பேசிகிட்டு இருக்கிறது. அது வந்து உயிரை காப்பாற்றுற ஆப்ரேஷனில் குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணுற ஆப்ரேஷன்.
ம்.
சரி, இப்போ வந்து அந்த வலி இருக்கிறதுனால நடக்க முடியாது அவங்களால, நடந்து முன்னெல்லாம் செய்த வேலையை அவங்களால இப்போ செய்ய முடியாது. அதனால் வந்து அவங்களுடைய இப்போ வந்து வெளியே போவாங்க, கோயிலுக்கு போவாங்க, ஷாப்பிங் போவாங்க, அதெல்லாம் பண்ண முடியாது, வீட்டிலேயே அடைச்சி கிடக்குன்னா அந்த குவாலிட்டி ஆஃப் லைஃப் கம்மியாகிட்டே இருக்கிறதுனால அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஆப்ரேஷன் தான் அது டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் ஆப்ரேஷன்.
ஸோ இப்போ நிறைய பேர் வந்து இந்த நெட்டி எடுக்கிறது வந்து ரொம்பவே ஆர்வம், அதாவது எப்படி சொல்றது, அதுக்கு அடிக்டவே ஆயிடுவாங்க. அப்படியே சும்மா இப்படி எடுத்துட்டு இருந்தாங்கன்னா திருப்பி திருப்பி எடுக்கணும் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி தோணும். அதே மாதிரி இப்போ கைரோபேட்ரிக் அப்படின்ற ஒரு ட்ரீட்மெண்ட்டுமே ரொம்பவே ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. ஸோ அது ரெகுலராக நம்ம பண்ணலாமா?
இல்லை, அது நெட் அது வந்து ஒரு மாதிரி அவங்க வந்து அப்படி அது மாதிரி பழகிட்டாங்க, அவ்வளோதான்.
ம்.
ஒரு அது அடிக்ட் ஆகிட்டாங்கன்னு சொல்ல மாட்டேன், பழகிட்டாங்க. அதனால பெரிய தவறு எதுவும் கிடையாது. அதனால் வந்து ஜாயிண்ட் லூஸ் ஆகிடும், அதனால் பின்னாடி அப்படிலாம் எதுவுமே இல்லை.
ம். ஆ.
அந்த நெட்டி எடுக்கிற என்ன அப்படின்னா இந்த குட்டி குட்டி ஜாயிண்ட்டில் வந்து ஏர் டிஸ்பிளேஸ் ஆகும். ஏர் டிஸ்பிளேஸ் ஆகிறப்ப ஒரு கம்ஃபர்ட் இருக்க மாதிரி அவங்களுக்கு தெரியும், அவ்வளோதான்.
ம். ம்.
அது அது அதனால தவறு இல்லை. அதை வந்து நம்ம வந்து பெருசாக பேசி அது பண்ணக்கூடாது அப்படிலாம் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. கைரோப்ராக்டர்னது வேறு. கைரோப்ராக்டர் என்ன அப்படின்னா வலி இருக்கும், இப்போ இப்போ முதுகெலும்பில் வலி இருக்கும், கழுத்தில் வலி இருக்கும், லோ பேக் பெயின், அந்த அதுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த அங்கே பின்னாடி ஸ்பைனில் குட்டி குட்டி ஜாயின்ட்ஸ் நிறைய இருக்கும். அந்த ஜாயின்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் அப்படியே விலகின மாதிரி இருக்கும். அந்த அந்த டீஜெனரேஷனால் அது வந்து செட்ரைட் பண்ணுறதுக்காக பண்ணுறது தான் கைரோப்ராக்டர்.
ம். ம்.
அது வந்து சில இடங்களில் உபயோகமாக இருக்கும், சில இடங்களில் அதனால் அபாய அபாயகரமாகவும் இருக்கும். நீங்கள் இப்போ கே செய்தித்தாளெலாம் கூட படிச்சிருப்பீங்க, இவங்க போகிறாங்க இல்லையா, அந்த முடி வெட்டிக்க போகிற இடத்துல முடி வெட்டுறவங்க வந்து இது பண்ணுவாங்க, கழுத்தில் வந்து வலி இருக்குன்னு பண்ணிவிடா ரெண்டு பக்கமும் காலை திருப்பிடுவாங்க.
ம். ம். ஆமாம் ஆமாம்.
அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அது எல்லா நேரங்களையும் ஒரே மாதிரி இருக்க போகல. சில நேரங்களில் வந்து கொஞ்சம் அதிகமாக பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கழுத்துலேயே தான் எல்லா நரம்புகளும் போகுது. ஸோ அந்த நரம்புகள் பாதிக்கப்பட்டால் கை கால் விழுந்துடும். அதெல்லாம் வந்து நிறைய இடங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால் அந்த எதுக்காக நம்ம செய்கிறோம், அதை வந்து எதை தவிர்க்கலாம், எது செய்யலாம் அப்படின்றது ஒரு க நல்ல ஒரு கரு கருத்து இருக்கணும். கருத்தோடு தான் அதை செஞ்சுக்கணும்.
ஓகே சார், இப்போ ஃப்ராக்சர் ஒரு சைடு, டிஸ்லொகேஷன், இது ரெண்டையுமே போட்டு குழப்பிக்கிறாங்க, இதுவும் இதுவும் ஒன்று அப்படின்ற மாதிரி. இது ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்?
ஆ ஃப்ராக்சர் வந்து எலும்பு இருக்குமா, எலும்பு வந்து உடையும், அதுதான் ஃப்ராக்சர்.
ம்.
எலும்பு முறிவு தான் ஃப்ராக்சர், சரியா?
ம்.
டிஸ்பிளேஸ்மெண்ட் எங்கே வரும்னா ஜாயிண்ட்டை தான் டிஸ்பிளேஸ்மெண்ட் வரும். ஜாயிண்ட் வந்து எப்படின்னா ஒரு ரெண்டு எலும்பு சேர்கிற இடம் தான் ஒரு ஜாயிண்ட் எப்பயுமே.
ம்.
மு முட்டிக்கால் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை போன் ஃபீமர்னு சொல்லுவாங்க, டிபியா லெக் போன் ரெண்டு சேர்கிற இடம் தான் நீ ஜாயிண்ட்.
ம். ம்.
அந்த ரெண்டு போன் விலகிட்டு அதுதான் டிஸ்லொகேஷன்.
Okay okay.
Joint விலகிறது, சரியா?
ம்.
ஃப்ராக்சர் ஆகிறது வேறு, எலும்பு முறிவு அது வந்து எலும்பில் நடக்கும். ஜாயிண்ட்டில் நடக்கிறது டிஸ்லொகேஷன், எலும்பில் டிஸ்லொகேஷன் வராது.
இது ரெண்டுல எது சார் டேஞ்சர்?
எங்கே என்ன எலும்பு முறியுது, எவ்வளோ மோசமாக முறியுது, அதை பார்த்து தான். அதே மாதிரி டிஸ்லொகேஷன் டேஞ்சர் ஆகலாம். அந்த பக்கத்தில் இருக்க நரம்போ இல்லை ரத்த குழாயோ பாதிக்கப்பட்டால் டிஸ்லொகேஷன் டேஞ்சராக தான் இருக்கும்.
ம்.
ஆனால் ஜெனரலாக டிஸ்லொகேஷன் ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். டிஸ்லொகேஷன் எந்த ஜாயிண்ட் இருந்தாலும் ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும்.
ம். So this or that segment மாதிரி ஒன்று சார், இது சொல்லுவீங்களா இது சொல்லுவீங்களா அப்படின்ற மாதிரி ரெண்டு ரெண்டு வச்சிருக்கேன்.
ம் சரிம்மா.
ஸோ உங்களோட ஒப்பீனியனில் எது ஓகேவோ அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லலாம்.
ம் ம் ம்
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சர்ஜரியா ஃபிசியோதெரப்பியா?
சர்ஜரி எங்கெங்கெல்லாம் தவிர்க்க முடியுமோ அங்கெல்லாம் தவிர்க்கணும்.
ம்.
ஃபிசியோதெரப்பி எல்லாருக்குமே வரும்.
எக்ஸசைஸா மெடிசனா?
எக்ஸசைஸ் தான் எப்பயுமே ப்ரிஃபரபிள்.
மெடிசன் எங்கெல்லாம் தவிர்க்க முடியுமோ அங்கெல்லாம் தவிர்க்கணும்.
M R I, x ray sir?
X-ray ரொம்ப பேசிக் இன்வெஸ்டிகேஷன், எல்லா இடத்துலையும் இருக்குது, ரொம்ப மலிவானது, உடனே தெரிஞ்சிடும்.
ம்.
ஆனால் எம்ஆர்ஐங்கிறது மிக நல்ல ஒரு இன்வெஸ்டிகேஷன். அதில் வந்து நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும், விலையும் அதிகம், அது ரொம்ப நேரம் ஆகும், அரை மணி நேரமாவது ஆகும் பண்ணி முடிக்கிறதுக்கு. அப்புறம் வந்து ரிப்போர்ட் வரதுக்கு இன்னும் ஒரு ஒன் டே ஆகும். எக்ஸ்ரே அப்படி இல்லை, பண்ணி முடிச்சோடனே இத்தனை மினிட் நமக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். அதனால் எக்ஸ்ரே ரொம்ப ஃபண்டமெண்டல் பேசிக். என்ட்ரி லெவலில் எக்ஸ்ரே, அட்வான்ஸ் லெவலில் எம்ஆர்ஐ.
ஸோ ரெகுலர் பில்லோவா இல்லை வந்து ஆர்த்தோ பில்லோவா?
ஆர்த்தோ பில்லோன்றது வந்து அந்த கான்செப்ட் வந்து இப்போ ஒரு மாதிரி கமர்ஷியலாக கொண்டு வர்றாங்க, ஒரு ஒப்பீனியன் கொடுக்கவே முடியல. சில அது வந்து மோர் ஆர் லெஸ் இண்டிவிஜுவலிஸ்டிக்னு சொல்லுவேன் நான்.
ம்.
More of a mind than a real problem. So pillow வந்து பெரிய பில்லோவாக இருக்காது, சின்ன பில்லோவாக இருக்கும், அவ்வளோதான்.
ம்.
சின்ன பில்லோ, ஆர்த்தோ பில்லோன்னு நான் எதுவும் சஜஸ்ட் பண்ண மாட்டேன்.
ரெகுலராக படிக்கட்டு ஏறுறது நல்லதா இல்லை லிஃப்ட் யூஸ் பண்ணுறது நல்லதா?
படிக்கிட்டே ஏறுறது தான் நல்லது, சந்தேகமே இல்லை.
வயசானவங்களா இருந்தாலும்.
யாராக இருந்தாலும் எங்கெங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் படிக்கிட்டே இருங்க, அது எல்லாத்துக்குமே நல்லது. உங்கள் தசை நாருக்கு நல்லது, எலும்புக்கு நல்லது, ஜாயின்ஸுக்கு நல்லது, ஹார்ட்டுக்கு நல்லது.
ஸோ இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து சில மித்ஸ்லாம் கட்டுக்கதைகள் வந்து நிறையவே இருக்குது இந்த போன் சம்மந்தமான ரிலேட்டடாக. அது எப்படி சார் பார்க்குறீங்க?
அது கால்சியம் தானே, கால்சியத்துக்காக அப்படி சொல்கிறாங்க.
ம்.
இந்த சின்ன வயசில் குழந்தைங்கள்லேருந்து ஆரம்பிக்கிறது அது. நிச்சயமாக கால்சியம் இருக்குது பாலில், அதுவும் சந்தேகமே கிடையாது.
ம்.
ஆனால் அதை ட்ரீட்மெண்ட் அளவுக்கு இருக்குமானா நிச்சயமாக கிடையாது. அதுக்கு வந்து அதுக்காக தான் நம்ம கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ் அண்ட் டேப்லெட்ஸ்லாம் கொடுக்குறது, அதுக்கான டயட்லாம் சாப்பிட சொல்கிறது அதுக்காக தான்.
ஓகே. ம்.
அதனால் வந்து போன் வந்து பால் வந்து ஓகே, ஒன்றும் இல்லை, ரெகுலராக ஈஸியாக கிடைக்கிறதுனால அதை சாப்பிட்டுட்டு வாங்க. மற்றபடி தேவைன்னா அதிகமான எக்ஸ்ட்ரா கால்சியம் எடுத்துக்கணும்.
இப்போ அந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டு தான்.
கரெக்டாக
போன் வந்து சில பேருக்கு வந்து போன் வெயிட் நிறைய இருக்கும், அவங்களோட போன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரியும், போன் வெயிட் கம்மியாக இருக்கவங்களுக்கு சீக்கிரமே போனை வந்து இதாகிடும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. அது கரெக்டாக?
இல்லை, போன் வெயிட்டுங்கிறது நீங்கள் சொல்கிறீங்கன்னா இப்போ வந்து குண்டா இருக்கவங்க போன் வெயிட் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா சர்டன் பர்சன்டேஜ் ஆஃப் போன் தான் அந்த அந்த வெயிட்டில் இருக்கும்.
ம்.
இப்போ வந்து நூறு கிலோ இருக்காங்களா, அதில் வந்து இருபது கிலோ உங்களுக்கு போன் வெயிட்னா இருபது கிலோ இருக்குது.
சில பேர் ஒல்லியாகவே இருப்பாங்க, ஆனால் போன் வெயிட் மட்டும் அவங்களுக்கு கூட.
ஆ போன் வெயிட்னு கிடையவே கிடையாது. போன் வெயிட் வந்து அது அது அந்த மாஸ் அந்த அவங்க ஃபுல் வெயிட்டில் சர்டன் பர்சன்டேஜ் தான் இருக்கும்.
ஓ
அது மாதிரி போன் வெயிட்னு கிடையாது. போன் வெயிட் வந்து யாருக்கு அதிகமான உண்டு குண்டா இருக்கவங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
ஓகே. சில பேர் ஆனால் சொல்லுவாங்க சார்.
அதை சொல்லுவாங்க, ஏன்னா அவங்க குத்துனா வலிக்குதுனால அவங்க போன் வச்சு குத்துறாங்க வலி, அதான் அப்படி சொல்கிறேன். அப்படிலாம் இல்லை, போன் வெயிட் வந்து அந்த உடம்புல அந்த வெயிட்டுக்கு ஏற்ற போன் தான் இருக்கும் உடம்பு.
ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பேசணும், நிறைய விஷயங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much sir.
நன்றி.